இவ்வளவு தூரம் இந்த குற்றவாளியோடு தொடர்பில் இருந்தவர்கள், அவன் அந்த குற்றத்தை இழைக்கிற போது அவனோடு போனிலே பேசியது யார் அந்த சார் என்று அதிமுக கேட்டு போராடியது. தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. நான் கேட்கிறேன், இந்த வழக்கை, இந்த குணசேகரன் என்பவன் கைது செய்யப்பட்டிருக்கிறானே, இந்த வழக்கை சிபிஐ இடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோரிக்கை வைத்த போது, இன்னும் பல சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்த போது சிபிஐ இடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று திமுக மறுத்தது ஏன்? இன்றைக்கு வரைக்கும் சிபிஐ இடம் அந்த வழக்கை கொடுக்க மாட்டோம் என்று ஸ்டாலின் அவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறாரே ஏன்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு சிபிஐ இடம் வழக்கை கொடுத்தார். காரணம், மடியிலே கனமில்லை, விசாரணையில் அவர்களுக்கு பயமில்லை. நீங்கள் ஏன் சிபிஐ வசம் கொடுக்க மறுக்கிறீர்கள்? ஒன்னு. ரெண்டாவது ஒரு கேள்வி, சென்னையில அண்ணா நகர் பகுதியில 10 வயது பெண் குழந்தை, அந்த குழந்தை ஒரு அயோக்கியனால், கயவனால் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படுகிறாள். இதை போய் புகார் கொடுக்க காவல் நிலையத்திற்கு போகிற போது அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களை காவல் அதிகாரி தாக்கியிருக்கிறார், வழக்கு கொடுக்க போனவங்களை. பிறகு அது எப்படியோ வெளியே வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதை எடுத்து பேசுகிறார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் வந்த பிறகு உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போய் உயர்நீதிமன்றம் விசாரித்து தமிழ்நாடு போலீஸ், ஸ்டாலின் தலைமையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு போலீசினுடைய அதிகாரிகள் போக்சோ வழக்கிலே பதியப்பட வேண்டிய இந்த வழக்கில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிற போது, குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற போது இந்த வழக்கில் புகார் கொடுக்க வந்தவர்களை அடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காவல்துறை விசாரிப்பதற்கான தகுதியை இழந்துவிட்டது என்று சொல்லி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. உத்தரவிட்டது யார்? தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது, சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், இந்த கவர்மெண்ட் கிட்ட இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு நீதி வராது என்று சொல்லித்தானே அப்படி ஒரு தீர்ப்பு வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இவ்வளவு பெரிய வழக்கில் அதிமுக காரனை நோக்கி அவர்கள் விரலை நீட்டி அதை அரசியலாக்கி கொண்டிருந்த நேரத்தில் எவன் குற்றவாளியாக இருந்தாலும் கைது செய்யுங்கள் என்று சிபிஐக்கு அவர் வழக்கை மாற்றினார். நான் இப்பொழுது கேட்கிறேன், உயர்நீதிமன்றம் தலையிட்டு அதை சிபிஐ இடம் கொடுத்த பிறகு ஸ்டாலின் என்ன செய்தார் தெரியுமா? அரசு வழக்கறிஞர்களை அனுப்பி உச்ச நீதிமன்றத்திற்கு போய் இந்த வழக்கை நாங்களே விசாரித்துக் கொள்கிறோம், தயவு செய்து சிபிஐ வேண்டாம், சிபிஐ இடம் இந்த வழக்கை ஒப்படைக்காதீர்கள் என்று வழக்கு நடத்தினார். அந்த வழக்கில இந்த அரசுக்கு ஆதரவாக வாதாடுவதற்கு இவர் அமர்த்திய அந்த வழக்கறிஞர் ஒரு மணி நேரத்துக்கு 50 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுகிற ஒரு வழக்கறிஞர், அவ்வளவு பெரிய வழக்கறிஞரை வைத்து தயவு செய்து இதை சிபிஐ கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்திலே வாதிட்டார்கள். உச்சநீதிமன்றம் எல்லாம் விசாரித்து விட்டு அவ்வளவு பெரிய வழக்கறிஞர் அவர் வந்து ஒரு மாநில அரசுக்காக வாதாடி எல்லாம் பண்ண பிறகு உச்சநீதிமன்றம் சொன்னது, சரி சிபிஐ இடம் ஒப்படைக்கவில்லை, ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து ஐபிஎஸ் தேறி வந்திருக்கிற எந்த அதிகாரியும் இதை விசாரிக்க கூடாது, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் வேற ஸ்டேட்ல இருந்து ஐபிஎஸ் வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவர்கள் கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வைத்துத்தான் இந்த விசாரணையை நடத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே உச்சநீதிமன்றம் சொன்னது. பிறகு அந்த குழு வந்து அந்த வழக்கை விசாரிக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த வழக்கிலே சிபிஐ இடம் இந்த வழக்கை ஒப்படைப்பதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு, அவர் முதலமைச்சராக இருக்கிற இந்த அரசுக்கு என்ன